Vikravandi இடைத்தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பிரச்சார கூட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களான பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமாக தலைவர் ஜி கே வாசன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன், ஐஜிகே தலைவர் ரவி பச்சமுத்து மற்றும் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய தமாக தலைவர் ஜி கே வாசன், கள்ளச்சாராயம் அருந்தி அறுபத்தி ஐந்து பேர் இறப்பு சோக சம்பவத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பின்னணி யார் என்று மக்கள் கேட்கின்றார்கள். முதல்வர் ஏன் இன்னும் அங்கு செல்லவில்லை என்று பேசினார். தொடர்ந்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தற்போது உள்ள ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, அனைத்து நிலைகளையும் தோல்வி அடைந்த ஆட்சி, போதைப் பொருட்களை மையமாக தமிழகம் உருவாகி உள்ளது. இதனை மாற்ற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, போதைப்பொருள் ஒழிப்பு, கல்வி முன்னேற்றம் ஆகியவற்றில் தமிழக இளைஞர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் பாமக வெற்றி பெற வேண்டும். அவ்வாறு வெற்றி பெற்றால் தமிழகத்தில் பல்வேறு மாற்றங்கள் வரும். தமிழக முதல்வர் அமைச்சர்கள் பொய் சொல்லி வருகின்றார்கள். பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து இதுவரை நிறைவேற்றவில்லை. தமிழக அரசின் மாற்றம் காண தேர்தல் இது என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இடஒதுக்கீட்டுக்கு தமிழகத்தில் ஆபத்து வந்துள்ளது என்றும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை ஜெயலலிதா ஒன்பதாவது அட்டவணையில் கொண்டு வந்துள்ளார். ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு நீதிமன்றத்தில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றத்தில் வர உள்ளது. இதற்கு மாநில அரசு மைக்ரோ சர்வே எடுத்து வழங்கினால் மட்டுமே இடஒதுக்கீடு கிடைக்கும். விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழகத்தில் கல்வியில் பின்தங்கி உள்ளது. சாராய சாவு சாராயத்தில் முன்னோடியாக உள்ளது. இதை மாற்ற பாமக வேட்பாளர் சி அன்புமணி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
தீய சக்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மாவுடைய தொண்டர்கள் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் எப்படிங்க கைவிடுவாங்க? தீய சக்தியை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் உண்மை தொண்டர்கள் மாம்பழம் சின்னத்திற்கு அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு தான் வாக்களிக்க போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அருமை சொந்தங்கள். அதனால் மறுபடியும் உங்களிடம் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அற்புதமான அரசியல் களத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அற்புதமாக உருவாகி நின்று கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய குடும்பம் பெரிய குடும்பம், பெரிய குடும்பம், உண்மையான ஜனநாயகம், உண்மையான ஜனநாயகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு இலக்கணம் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள். இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரையும் துதிப்பாடுவதற்கான தலைவர்கள் இல்லை. இன்னைக்கு பாருங்க, திமுகவுடைய கூட்டணியை பாருங்க, காங்கிரஸ் கட்சி துதிப்பாடும், அங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் துதிப்பாடுவார். இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தனித்தன்மை வாய்ந்த கட்சிகள். அந்த கட்சிகளுக்கு என்று ஒரு கொள்கை, அந்த கட்சிகளுக்கென்று ஒரு தனி பாதை, அந்த கட்சிக்கென்று ஒரு தனி பார்வை. ஆனால் ஒன்றாக இணையும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள் தமிழகத்தினுடைய மாற்றம், தமிழகத்தினுடைய முன்னேற்றம். அந்த ஒரே ஒரு குறிக்கோளுக்காக எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர்களும் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் அன்பு சொந்தங்கள். அதனால் உங்களிடம் நான் வேண்டி விரும்பி உங்களுடைய பாதம்.